கண்ணீர் துளி The Heartbeat of Christ. ஒரு ஜெபிக்கிற வாலிபன் இருந்தான். அவன் எப்போதும் தேவனை நோக்கி, ஆண்டவரே, நான் உமக்காக பெரிய காரியங்களைச் செய்ய வேண்டும், உமது பாரத்தை நான் அறிய வேண்டும் என்று ஜெபித்து வந்தான். ஒரு இரவு அவன் ஒரு கனவு கண்டான். அந்த கனவில் இயேசு அவனுக்கு முன்பாக நின்றிருந்தார். இயேசுவின் முகம் மிகவும் துக்கமாகவும் பாரமாகவும் இருந்தது. அந்த வாலிபன் கேட்டான், ஆண்டவரே, ஏன் இவ்வளவு வேதனையாக இருக்கிறீர்கள்? உமது இதயத்தில் இருக்கும் அந்த பாரத்தை எனக்கும் கொஞ்சம் கொடுங்கள், நான் அதைச் சுமக்கிறேன் என்றான். இயேசு அவனை பார்த்து மென்மையாகச் சிரித்து, மகனே, என் இதய பாரம் மிகவும் பெரியது, உன்னால் அதை தாங்க முடியாது. உனக்கு ஒரு சிறு பகுதியை மட்டும் தருகிறேன் என்று கூறி தன் இதயத்திலிருந்து ஒரே ஒரு சொட்டுத் துளியை அவன் இதயத்தில் வைத்தார். அடுத்த நிமிடம் அந்த வாலிபன் அலறித் துடித்து கீழே விழுந்தான். அவனால் மூச்சுவிட முடியவில்லை. பசியால் வாடும் குழந்தைகளின் அழுகை, பாவத்தில் மூழ்கி நரகத்திற்குச் செல்லும் வாலிபர்களின் வேதனை, நம்பிக்கையற்ற முதியவர்களின் பெருமூச்சு, தேவனை அறியாமல் மடிந்து போகும் கோடிக்கணக்கான ஆத்துமாக்களின் தவிப்பு என அவன் இதயத்தில் ஆயிரக்கணக்கான மக்களின் அழுகுரல் கேட்டது. அந்த ஒரு துளி பாரமே அவனை நிலைகுலையச் செய்தது. அவன் கதறி அழுது கொண்டு விழித்தெழுந்தான். அன்று முதல் அவன் வாழ்க்கை மாறியது. அவன் தன் சுயநலத்திற்காக ஜெபிப்பதை நிறுத்திவிட்டு ஆத்துமாக்களுக்காகவும் நசிந்து போனவர்களுக்காகவும் கண்ணீர் விட்டு ஜெபிக்கத் தொடங்கினான். நாம் கற்றுக்கொள்ளும் முக்கியமான பாடம்: இயேசுவின் இதய பாரம் என்பது அதிகாரமோ அல்லது பெருமையோ அல்ல, அது அன்பு கலந்த வேதனை. நாம் அவரோடு நெருங்க நெருங்க அவர் எதற்காகத் துடிக்கிறாரோ அதற்காக நாமும் துடிப்போம். உன் கண்கள் எதை பார்த்து அழுகிறதோ அங்குதான் இயேசுவின் இதயம் இருக்கிறது. Revival Robert.